வந்து வேற இருக்கும். வந்து ஆண்டவர் இந்த பூமியிலே அன்னைக்கு தேவ தூதன் என்ன சொல்றான் வந்து மேய்ப்பர்கள் வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அவர்கள் உள்ளத்திலே ஒரு பயம் இருந்தது. என்ன பயம்னா வந்து நம்மை வந்து யார் இதிலிருந்து வெளியே கொண்டு வருவாங்க, நம்ம கஷ்டத்தை எல்லாம் யாரு மாற்றுவாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. பிரச்சனை இல்லாம யாருமே எனக்கு இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. ஏதோ அவன் அவனுக்கு ஏத்த அவன் பிரச்சனை இருக்கும். வந்து சின்னவனுக்கு சின்ன பிரச்சனை இருக்கும், அவனுக்கு பெரியவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கும். வந்து பிரச்சனை இல்லாம யாருமே கிடையாது. அன்னைக்கு மேய்ப்பர்களை பார்த்து தேவதூதன் சொல்றாரு, பயப்படாதிருங்கள். அல்லேலூயா, பயப்படாதிருங்கள். அது கேள் சொல்றாரு, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷமான ஒரு செய்தி. அல்லேலூயா, ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி நமக்கு தெரியும். நம்ம பசங்க பாஸ் ஆயிட்டாங்கன்னா நமக்கு சந்தோஷம் வரும். பா, என் பையன்